வணக்கம், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? இந்திய ஹோமியோபதிக் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எங்கள் கடைசி yoga வீடியோவில் நீங்கள் எங்களுக்கு அன்பு கொடுத்தீர்கள். மேலும் அந்த வீடியோவில் நான் உங்களிடம் வாக்குறுதி அளித்தேன், நான் எதிர்காலத்தில் கிட்னி நோயாளிகளுக்கு பயனாக இருக்கும் மேலும் சில yoga வீடியோக்களை கொண்டு வருவேன். எனவே இன்று அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம் மற்றும் yoga வீடியோக்களின் தொடரில் இன்னும் ஒரு வீடியோவை உங்களுக்கு கொண்டு வருகிறோம். கடந்த வீடியோவில் நாம் கூறியதைப் போல கிரிட்டினின் அளவு எட்டு அல்லது மேல் உள்ளவர்களுக்கு சாதாரண yoga பயனாக இருக்கும். அவர்கள் எளிதாக அதை செய்ய முடியும். ஆனால் தற்போது அவர்களின் கிட்னியில் பிரச்சினைகள் உருவாகத் தொடங்கியவர்கள் மற்றும் அவர்களின் கிரிட்டினின் அளவு முப்பத்தி நான்குக்கு அருகில் அல்லது டூ டிக்கு அருகில் உள்ளவர்கள், இன்று நான் உங்களுக்கு கூறவிருக்கும் யோகாசனங்கள் அவர்களுக்கு பயனாக இருக்கும். முதலில் மேற்கத்திய தானசனம் பசும்தனாசனம் செய்ய வேண்டும். மேற்கத்திய தானசனத்திற்கு நீங்கள் முதலில் இந்த முறையில் அமர வேண்டும். மேட் நோக்கி உங்கள் கால்களை நேராக வைத்துக் கொள்ளுங்கள். கால்களை நேராக வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு முறை தரையில் படுக்க வேண்டும். படுத்த பிறகு முதலில் உங்கள் கைகளை உயர்த்த வேண்டும். பிறகு உங்கள் உடலை இந்த முறையில் உயர்த்திய பிறகு உங்கள் கைகளை கால்களுக்கு தொடுவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். ஆரம்பத்தில் உங்கள் கைகள் உங்கள் கால்களை தொடக்க முடியாது, ஆனால் நீங்கள் முயற்சிக்க வேண்டும். மெதுவாக இது நடக்க தொடங்கும். இப்போது உங்கள் முகம் உங்கள் முக்கால் உங்கள் முக்கால் உங்கள் முக்கால் மீது தொட வேண்டும். இதற்காக ஆரம்பத்தில் இது கடினமாக இருக்கும், ஏனெனில் முழு உடலை செய்ய முடியாது. எனக்கு இப்போது கடினமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த ஆசனத்தை செய்யும் போது தினசரி உங்கள் முன்னேற்றம் இருக்கும். நான் தினசரி யோகாசனங்களை செய்யவில்லை, இது எனது தவறு. ஏனெனில் யோகாசனங்களை நாம் தினசரி செய்ய வேண்டும். ஆனால் கிட்னி நோயாளிகளுக்கு யோகாசனங்கள் பயனாக இருக்கின்றன. நான் இதை ஒரு முறை மீண்டும் செய்து காட்டுகிறேன். உங்கள் கைகளை இந்த முறையில் உயர்த்த வேண்டும், கால்களை தொட வேண்டும் மற்றும் உங்கள் முக்கால் முகம் வளைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது உங்கள் முக்கால் உங்கள் முக்கால் மீது தொடவில்லை என்றால் நீங்கள் கொஞ்சம் கால்களை உயர்த்தி இந்த முறையில் பசும்தனாசனம் செய்யலாம். அதாவது உங்கள் இந்த மசாஜ்களில் சிறிது கீச்சு வர வேண்டும். இது உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் மிகவும் உதவுகிறது. நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், கிட்னி பாதிப்பு ஒரு பெரிய காரணமாக இருக்கிறது, அதாவது உயர் இரத்த அழுத்தம். நீங்கள் இந்த ஆசனத்தின் மூலம் உங்கள் இரத்த அழுத்தத்தை சிறிது கூட கட்டுப்படுத்தினால் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கும். இதோடு இது உங்கள் மசாஜ்களின் நீளத்தை அதிகரிக்கவும் உங்கள் கிரிட்டினின் அளவை குறைக்கவும் உதவுகிறது. எனவே மேற்கத்திய தானசனம் பசும்தனாசனம் நீங்கள் செய்யலாம். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், உங்கள் கிட்னி ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்ல அடுத்த ஆசனம் இது. கிரிட்டினின் அளவையும் யூரியா அளவையும் குறைக்க உதவும். அடுத்த ஆசனம் உணவாசனம், அதாவது கோப்ரா போஸ். இதற்காக நீங்கள் தரையில் எதிர்மறையாக படுக்க வேண்டும். இந்த முறையில் நீங்கள் படுக்கலாம். மேலும் உங்கள் கைகளை முதலில் நேராக வைத்திருக்க வேண்டும். பிறகு உங்கள் கைப்பிடிகளை உங்கள் மார்பின் பக்கங்களில் வைக்க வேண்டும். உங்கள் முகம் தரையுடன் தொட வேண்டும். இப்போது மெதுவாக நீங்கள் இணைக்க வேண்டும். இதை நீங்கள் சில நேரம் பிடித்து இருக்க வேண்டும். பிறகு மெதுவாக நீங்கள் வெளியேற்ற வேண்டும். பின்னர் உங்கள் கைகளை இந்த முறையில் வைத்து நீங்கள் சில நேரம் ஓய்வு நிலைக்கு வரலாம். மீண்டும் நீங்கள் உங்கள் கைகளை கைப்பிடிகளை மார்பின் பக்கங்களில் இவ்வாறு வைக்க வேண்டும். பிறகு உங்கள் முழு மேல் பகுதியை மேலே இழுக்க வேண்டும். ஸோ இந்த முறையில ஆன்சி பிடித்து இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு அதிகமாக பிடித்து இருக்கிறீர்கள் அது மிகவும் நல்லது. பின்னர் மெதுவாக வெளியேற்றுவதன் மூலம் இந்த முறையில் உங்கள் கைகளை முன்னே கொண்டு வர வேண்டும் மற்றும் சில நேரம் சிறந்த நிலையை உருவாக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் கால்கள் முற்றிலும் நேராக இழுக்கப்பட்டிருக்க வேண்டும். இதனால் உங்கள் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு அனைத்தும் சரியாக இருக்கும். இதோடு இது உங்கள் உடலில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. கிட்னி நோயாளியின் உடலில் ஆக்சிஜனின் குறைபாடு இருந்தால் அவர்கள் மிகவும் பலவீனமாக உணர்வார்கள். எனவே இது உங்கள் வாழ்க்கை முறையில் சேர்க்கக்கூடிய மிகவும் பயனுள்ள யோகாசனமாகும். அடுத்த ஆசனம் சேதுபந்த ஆசனம், அதாவது பிரிட்ஜ் போஸ். இதற்காக நீங்கள் இந்த முறையில் நேராக படுக்க வேண்டும். இப்போது உங்கள் கால்களை உங்கள் குதிகால்களுக்கு அருகில் கொண்டு வர வேண்டும். இந்த முறையில் மற்றும் உங்கள் கைகளை உங்கள் கால்களுக்கு அருகில் கொண்டு வர வேண்டும். இப்போது உங்கள் வயிற்றை, இடுப்பை மண்ணிலிருந்து மேலே தூக்க வேண்டும். இந்த வழியில் அதை முடிந்தவரை உயர்த்தி பிடித்து பின்னர் மெதுவாக கீழே வரவும். மீண்டும் முழு உடலின் சக்தியும் உங்கள் இடுப்பில் வர வேண்டும். ஒரு பாலம் போல உங்கள் வயிற்றையும் இடுப்பையும் மேல் நோக்கி உயர்த்தி அதை பிடிக்க வேண்டும். முதலில் நீங்கள் மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். இப்போது நீங்கள் கீழ் நோக்கி செல்லும் போது நீங்கள் மூச்சை வெளியேற்றுவீர்கள். இந்த வழியில் சேதுபந்தாசனம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் கிட்னி நோயை சரி செய்ய நௌகா ஆசனம் பற்றி பேசுவோம். இது மசாஜ்களுக்கு நல்லது, உடலை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது, டாக்சின்களை வெளியேற்றுகிறது. யோகாசனங்கள் உடலை செயல்பாட்டில் வைத்திருக்க உதவுகின்றன. எனவே கிட்னி நோயில் பயனுள்ளதாக இருக்கலாம். இப்போது இதை எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். முதலில் உங்கள் கால்களை நேராக வைத்து படுக்க வேண்டும். பின்னர் கால்கள் மற்றும் முன்னணியை தூக்கி கைகளுடன் நிலைமையில் பிடிக்க வேண்டும். முழு ஆதரவு முதுகில் மற்றும் குதிகால்களில் இருக்க வேண்டும். மெதுவாக விட்டுவிடவும், மீண்டும் தூக்கவும். படகு ஆசனம் உருவாகும் போது கிட்னியின் அருகில் அழுத்தம் ஏற்படுகிறது, மசாஜ் செயல்பாடு மேம்படுகிறது. இந்த யோகாசனத்தை உங்கள் அட்டவணையில் சேர்க்கவும். ஐந்தாவது யோகாசனம் பவனமுக்த ஆசனம். முதலில் படுக்க கால்களை வயிற்றின் அருகில் கொண்டு வரவும், கைகளால் பிடிக்கவும், வயிற்றில் அழுத்தம் வர வேண்டும். இது குப்பை, வாயு குறைபாடுகளை வெளியேற்றுகிறது. இந்த ஐந்து யோகாசனங்களை உங்கள் அட்டவணையில் சேர்த்தால் கிட்னி செயல்பாட்டை மேம்படுத்தலாம், கிரிட்டினின் அளவை குறைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்யவும், எங்கள் சேனலை சந்தா செய்யவும். கிட்னி நோயாளி என்றால் சிகிச்சை சாத்தியமாக இருக்கிறது. கிரிட்டினின் அளவு குறைக்கலாம். உங்கள் சான்றுகளை பாருங்கள். வீடியோ விளக்கத்தில் சான்று இணைப்பை காணலாம். ஆலோசனைக்கு திரையில் உள்ள எண்ணிற்கு அழைக்கவும். இப்போது நீங்கள் இந்த போஸ்டரை பார்க்கிறீர்கள். இதனால் நீங்கள் படகு ஆசனம் உருவாகியுள்ளதை பார்க்கிறீர்கள். அதாவது எங்கள் உடல் ஒரு கட்டமைப்பை எடுத்துள்ளது. இங்கு எங்கள் கிட்னியின் அருகில் சிறிது அழுத்தம் ஏற்படுகிறது மற்றும் கிட்னியின் அருகில் அழுத்தம் ஏற்படும் போது மசாஜ்களில் செயல்பாடு ஏற்படுகிறது. எனவே கிட்னி அதன் செயல்பாட்டை மெதுவாக மேம்படுத்துகிறது. எனவே இந்த யோகாசனத்தை உங்கள் வாழ்க்கை அட்டவணையில் சேர்க்கவும். ஐந்தாவது யோகாசனம் நீங்கள் செய்யக்கூடியது பவனமுக்த ஆசனம். இதில் முதலில் படுக்க வேண்டும். இந்த முறையில் நேராக படுக்கவும். பின்னர் உங்கள் கால்களை வயிற்றின் அருகில் கொண்டு வர வேண்டும். இதை கைகளால் பிடிக்கவும். இவ்வாறு உங்கள் உடலை தூக்க வேண்டும். உங்கள் வயிற்றில் எவ்வளவு அழுத்தம் வருகிறதோ அதற்கேற்ப அழுத்தம் வர வேண்டும் மற்றும் பிடித்து வைக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவு நேரம் பிடித்து வைக்கிறீர்கள் அது நல்லது. இதனால் உங்கள் உடலில் உள்ள எந்த குப்பையும் வாயு மற்றும் பிற குறைபாடுகளை வெளியேற்றுகிறது. பவனமுக்த ஆசனம் உங்கள் கிட்னி நோயை சரி செய்ய மிகவும் உதவுகிறது. இந்த ஐந்து யோகாசனங்களை உங்கள் வாழ்க்கை அட்டவணையில் சேர்த்தால் காலை அல்லது மாலை குறைந்தது ஒரு மணி நேரம் உங்கள் ஆரோக்கியத்திற்காக ஒதுக்கினால் நீங்கள் உங்கள் கிட்னியின் செயல்பாட்டை மேம்படுத்தலாம், கிரிட்டினின் அளவை குறைக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழலாம். நான் நம்புகிறேன் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும். நீங்கள் இந்த தகவலை விரும்பினால் இந்த வீடியோவை லைக் செய்யவும். மேலும் எங்கள் சேனலில் நீங்கள் டயட் தொடர்பான, கிட்னி தொடர்பான பல தகவல்களை பெறலாம். அந்த வீடியோக்களை பார்க்கவும், எங்கள் சேனலை சந்தா செய்யவும். நீங்கள் கிட்னி நோயாளி என்றால், கிரானிக் கிட்னி நோயை எதிர்கொள்கிறீர்கள், பாலிசிஸ்டிக் கிட்னி நோயை எதிர்கொள்கிறீர்கள் என்றால் உங்கள் நோயின் சிகிச்சை சாத்தியமாக இருக்கிறது. கிரிட்டினின் அளவு அதிகரிக்கிறதா என்றால் அதை குறைக்கலாம். இந்திய மருத்துவ முறையில் இதை செய்துள்ளனர். உங்கள் சான்றுகளை பாருங்கள். வீடியோவின் விளக்கத்தில் சான்று இணைப்பை காணலாம். இந்திய மருத்துவ குழுவுடன் ஆலோசனை செய்ய நீங்கள் திரையில் உள்ள எண்ணிற்கு அழைக்கலாம் அல்லது உங்கள் அறிக்கையை அந்த எண்ணிற்கு பகிரலாம். எங்கள் மருத்துவரின் குழு உங்களுடன் தொடர்பு கொள்ளும் மற்றும் உங்களுக்கு சரியான ஆலோசனையை வழங்கும்.